திருவாரூர் மேற்கு வாசல் கோபுரம், கமலாலய தெப்பக்குளம் எதிர்க்கே இருக்கக்கூடிய மேற்கு வாசல் திருக்கோபுரம். அப்படியே பாருங்கள், தெப்பம் பாருங்கள். தெப்பம் ரெண்டாம் நாள் உற்சவம் இன்றைக்கி. தெப்பம் தயாராக இருக்குது. ஸோ நேற்று வருண பகவான் ரெண்டு சுற்று அவரே சுற்றிட்டார். மூணாவது சுற்று அம்பாளும் இறைவனும் இறைவியும் மூணாவது சுற்று ஒரே சுற்றாக ஃபைனல் சுற்று வந்து சுற்றிட்டு மூன்று சுற்று வந்து ரெண்டு சுற்று வருண பகவான் இடி மின்னலோடு ரெண்டு சுற்று சு அவங்க சுற்றிட்டாங்க. ஒரே சுற்றாக மூணாவது சுற்றாக ஃபைனல் சுற்று இறைவனும் இறைவியாரும் மூன்றாவது சுற்றை முடித்தாங்க. எல்லோரும் வந்து ஒரு சுற்று தான் அம்பாள் வந்து சுற்றினாங்கன்னு சொன்னாங்க. அது அது கிடையாது. உண்மையாகவே ரெண்டு சுற்றானது. முதல் சுற்று ரெண்டாவது சுற்று வருண பகவான் இடி மின்னலோடு சேர்த்து அவங்க ரெண்டு சுற்று சுற்றின பிற்பாடு தியாகராஜ பெருமானும் ஸ்ரீ கமலாம்பாள் தாயாரும் வீற்றிருந்து மூன்றாவது சுற்று அவங்க சுற்றினாங்க. இதுதான் நிஜம். நேற்று அப்படி ஒரு மகிழ்ச்சி திருவாரூர் தெப்ப குளத்தில், கமலாலய தெப்ப குளத்தில் அவ்வளவு மழை பெய்தாலும் மக்கள் மகிழ்ச்சியோடு அந்த திருக்காட்சியை கண்டார்கள். இன்னைக்கு ரெண்டாம் நாள் உற்சவம். இன்றைக்கி வருண பகவான்லாம் வரமாட்டார். ஏன்னா ஒரு நாள் தான் அலோடு அவருக்கு. மூணு நாளுக்கு சேர்த்து அவர் வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிட்டார். திருவாரூருக்கு தேவையான மூணு நாளினுடைய உற்சவத்துக்கு அவர் ஒரே நாள் முதல் நாள் தொடக்கி வச்சுட்டு போயிட்டார். ஆனால் கொஞ்சம் நெஞ்ச சூரிய பகவான் அச்சார் பாருங்க நேற்று வெயில், அப்படி ஒரு வெயில், அப்படி ஒரு வெயில். திருவாரூர் வந்து இந்த கோடை இதில் நேற்றைய மாதிரி வெயில் இல்லை. அதனால தான் வருண பகவான் ஈவினிங் வந்து அதை குளிர் பூமி தாயை குளிர்த்து, ஏன்னா இன்றைக்கி இந்த ஸ்தலம் வந்து பூமி ஸ்தலம். அதனால் அம்பாளும் பெருமானும் பூமி குளிர்ந்து நேற்று வலம் வந்தாங்க திருக்குளத்தில்.
வந்துட்டா கோயில்ல நிக்க சொல்லுங்க, வந்துருவோமே.
கண்கொள்ளா காட்சி, கண்கொள்ளா காட்சி. டிகேஎஸ் ஆடல் பாடல் மகிழ்ச்சி தாண்டவம் நேற்று தெப்பத்து தெப்பத்தில் ஒரு முழு சுற்று அடியனுக்கு கிடைக்கப்பட்டது. சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம,
ஆ போட்டு வரேன். கூட இங்கேயே போட்டு வரலாம். டீ போகலாம்ல.
சிவாய நம, சிவாய நம, நமச்சிவாய, நமச்சிவாய.
சரி போயிட்டு அடிப்போம்.
எல்லாரும் ஆத்மநாதரை தரிசிக்கிறது நின்றுன்னு இருக்காங்க. இன்றைக்கி பிரதோஷ நாள்.
சிவாய நம, சிவாய நம. ஆத்மநாத திருக்கோயில் நடுக்கோவில் என்று அழைக்கப்படக்கூடிய ஆத்மநாத திருக்கோயில் இன்றைக்கி நிறைஞ்ச பிரதோஷம். இன்றைக்கி பப்ளிக்லாம் அலௌடு இல்லை. மற்ற நாள்லாம் எல்லாருமே போவாங்க உள்ள பிரதோஷத்துக்கு, போட்டு மூலிமா போய். நடுப்புற வந்து கம்பி கட்டியிருக்காங்க பாருங்கள். அந்த கம்பி மூலமாக தான் அந்த போட்டே இங்கே வருது. எந்த வித அந்த தள்ளெல்லாம் கிடையாது, துடுப்பு கிடையாது, மோட்டர் கிடையாது. அந்த கம்பி இங்கேருந்து அங்கே கம்பி கட்டியிருக்காங்க பாருங்கள். அந்த கம்பியை பிடிச்சிட்டு தான் அந்த போட்டே இங்கே வருது. கண்ணுக்கு தெரியாது உங்களுக்கு கம்பி. இந்த பாருங்கள், இந்த போஸ்ட்டில் கட்டியிருக்காங்க பாருங்கள். இந்த கம்பி ஆத்மநாதர் திருக்கோயில் வரைக்கும் போகுது. அப்படியே அந்த கம்பியை பிடிச்சிக்கிட்டே தான் அந்த போட்டானது வந்து கொண்டு இருக்கிறது.
அது ஏன் இது மாதிரி வைக்கிற?
சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, நமச்சிவாய, நமச்சிவாய. ஸோ ஃபஸ்ட் ட்ரிப்பு போட்டு போயிட்டு வந்துட்டு இந்த கம்பிலே வருது பாருங்கள்.
இந்த இதை அசிங்கம் போனாங்க இதுல கங்கையில இது வேகத்தை.
சிவாய நம, சிவாய நம.